சகோதர சகோதரிகளே, இந்த இனிமையான மாலை பொழுதிலே உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Happy Easter, happy Easter. Easter தான் இன்னைக்கு உயிர்ப்பு பெருவிழா. ஏதோ நம்மெல்லாம் கொண்டாடி முடிச்சிட்டோம்னு நினைக்கிறோம். மத்தியானம் எல்லாம் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருப்பீங்க. கடைசியாக சரி ஈவினிங் மாஸ் இருக்குன்னு சொல்லி கூட வந்திருக்கலாம். இருந்தாலும் இன்று ஆண்டவருடைய உயிர்ப்பு பெருவிழா நாம் அனைவரும் தாய் திரு அவையால் அழைக்கப்பெற்று இந்த விழாவை கொண்டாட பண்ணிக்கின்றோம். இந்த நாளிலே இந்த விழாவானது நமக்கு கொடுக்கின்ற செய்தி என்ன? இருள் வாழ்வை அகற்றி ஒளியை நாம் பெற வேண்டும். இதைதான் புனித பவுல் அடிகளார் ரோமை மக்களுக்கு எழுதுகின்ற அதிகாரம் பதிமூன்று பன்னிரெண்டாம் வார்த்தையிலே தெளிவாக ஆண்டவருடைய உயிர்ப்பு விழாவை பற்றி மிகவும் அழகாக குறிப்பிடுகின்றார். இருள் அகன்று விட்டது, பகல் நெருங்கி உள்ளது. ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய அணிகலன்களை அணிந்து கொள்ளுங்கள். இருள் முடிந்து போய்விட்டது, பகல் நெருங்கி வந்துவிட்டது. இரவின் ஆட்சிக்குரிய அணிகலன்களை களைந்து ஒளியின் ஆட்சிக்குரிய அணிகலன்களை அணிந்து கொள்ளுங்கள் என்று ரோமை மக்களுக்கு புனித பவுல் அடிகளார் கூறுகின்றார். இன்றைய விழையா இன்றைய விழாவானது நமக்கு கொடுக்கின்ற செய்தியும் அதுதான். மனிதம் மனித வாழ்விலே நியதி ஒன்று ஒன்று உண்டு. பிறப்பு பிறப்பை சந்திக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் இறப்பை சந்தித்தே ஆக வேண்டும். இதுதான் மனித வாழ்வின் நியதி, இயல்பு. மண்ணிலே பிறக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் இறப்பையும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் சந்தித்தே ஆக வேண்டும். அது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக கூட இருக்கலாம். ஆனால் அது நியதி. கண்டிப்பாக மனிதன் ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்து கொண்டே இருக்க முடியாது. அவன் இறப்பை சந்தித்தே ஆக வேண்டும் என்பது நியதி. ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த இயல்பை, இந்த நியதியை மாற்றி அமைக்கின்றார். அவருடைய வாழ்க்கையின் வழியாக, உயிர் தெழுந்ததன் வழியாக மனித வாழ்விலே உயிர்ப்பு உண்டு என்பதை சேர்த்து வைக்கின்றார். மனிதன் பிறப்பை சந்திக்கின்றான், அதே வேளையில் இறப்பையும் சந்திக்கின்றான். ஆனால் அவனுக்கு மறுவாழ்வு உண்டு, உயிர்ப்பு உண்டு என்பதை இன்றைய விழாவின் வழியாக நம் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகின்றார். இதைதான் தாய் திரு அவையின் விசுவாசமாகவும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆண்டவர் இயேசுவே சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து நம் அனைவருக்கும் வாழ்வு உண்டு என்பதை மிகவும் அழி அழகாக திண்ணமாக நமக்கு எடுத்துரைக்கின்றார். தொடக்க நூலிலே நாம் வாசிக்கிற மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய். இங்கே இரண்டு விதமான உட்பொருட்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அழியக்கூடியது, அழியக்கூடாதது, பெரிசபிள் அண்ட் இம்பெரிஷபிள். மிகவும் முக்கியமாக இன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மறுவாழ்வை பற்றிய செய்தி சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். அழியக்கூடியது மனித உடல் மண்ணால் உருவாக்கப்பட்டது, களிமண்ணால் உருவாக்கப்பட்டது, பெரிஷபிள், அது அழிந்துவிடும். மனிதன் இறப்பை சந்திக்கின்ற போது மண்ணிலே புதைக்கப்படுகின்றான் அல்லது எரிக்கப்படுகின்றான், சிதைக்கப்படுகின்றது உடலானது. ஆனால் இறைவனால் கொடுக்கப்பட்ட அந்த உயிர், மூச்சு, ஆன்மா விண்ணுலக வாழ்வை நோக்கி பயணம் செய்கின்றது. இம்பெரிஷபிள். அந்த ஆன்மாவை ஒரு மனிதன், எந்த ஒரு மனிதனாலும் அழிக்க முடியாது. அது இறைவனால் கொடுக்கப்பட்டது, இறைவனாலே மீண்டும் எடுக்கப்படுகின்றது. புது வாழ்வுக்காக, விண்ணக வாழ்வுக்காக மேலுலகிலே நாம் புது பிறப்பை அடைகின்றோம் என்பதை தாய் திரு திரு அவை நமக்கு எடுத்துரைக்கின்றது. இதுதான் நமக்கு மறுவாழ்வு, மீட்பு உண்டு. மீண்டும் நாம் உயிர் பெற்று எழுவோம், ஏதோ ஒரு உலகிலே நாம் வாழ்வோம் என்பதற்கான ஒரு அடையாளமாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் இதை நமக்கு எடுத்துரைக்கின்றார். இன்றைய விழா நடப்பதற்கு முக்கியமான காரணம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரது உயிர்ப்பு. இதற்கு முன்பாக அவரது இறுதி பயண வாழ்விலே என்ன நடந்தது? ஒரு நான்கு முக்கியமான காரியங்கள் நடந்து கொண்டே இருந்தன. அவரது ஆண்டு காலம், அவரது இறைப்பணி காலம் வெறும் மூன்று ஆண்டுகள் தான். அந்த மூன்று ஆண்டுகளிலே நான்கு முக்கியமான நிகழ்வுகள் நடை நடைபெற்று கொண்டே இருந்தன. முதலிலே இயேசுவை சுட்டி காட்டினார்கள். சீடர்களும் மற்றவர்களும் பார்க்கும்போது, இதோ இறைவனின் செம்மறி என்றார்கள். செம்மறி என்றாலே பலியிடப் போகும் ஒரு ஆட்டுக்கிடாய் அப்படி என்று முன்னாடியே சுட்டி காட்டினார்கள். அவர்கள் மட்டுமல்ல, பரிசேயர்களும் சதுசேயர்களும் அவரை எப்படியாவது சூழ்ச்சி மனப்பான்மையில் மாற்றிவிட வேண்டும் என்று சுட்டி காட்டிக் கொண்டே இருந்தார்கள். இவன்தான் இறைமகன் இயேசுவோ மெஸ்ஸியாவோ, இவன் தன்னைத்தானே இறைவன் என்று பழித்துரைக்கின்றான் என்று கூறினார்கள். அதற்கு மேலாக அவரை சூழ்ந்திருந்த மக்களும், இவன் ஒரு சாதாரண மனிதன் தானே, ஒரு தச்சனின் மகன் தானே, மரியா தானே இவன் தாய் என்று அவர்கள் எடுத்துரைத்தார்கள். சுட்டி காட்டிக் கொண்டே இருந்தார்கள். அவர் இறைவன், இறைமகன் இயேசு கிறிஸ்து என்பதை யாராலும் முழுமையாக அறிந்து கொள்ள முடியவில்லை. ஏன் உயிர்த்த உயிர் தெழுந்த பின்பு கூட பேதுருவும் இயேசு தனி விதப்படை விதமாக அன்பு செய்த சீடனும் கூட முழுமையாக அறிந்து கொள்ளவில்லை என்பதை இன்றைய நற்செய்தியின் கடைசி பகுதியிலே வாசித்தமாக, ஆண்டவர் இயேசுவை யார் என்று ஏற்றுக்கொள்ளாத மனிதர்கள் எல்லாம் சுட்டி காட்டிக் கொண்டே இருந்தார்கள். அது ஒரு பக்கம் நல்லதாக இருந்தாலும் ஒரு பக்கம் தீயதாக, கெட்டனமாக இருந்தது. இருள் ஒரு பக்கம் இருக்கும்போது ஒளி ஒரு பக்கம் இருப்பதை போன்று இருந்தது. இரண்டாவதாக காட்டி கொடுத்தார்கள். யாருமல்ல, யூதாசு இஸ்காரியோத்து. யூதாசு இஸ்காரியோத்து எதற்காக காட்டி கொடுத்தார்? வெறும் முப்பது வெள்ளி காசுக்காக.
அவன் செய்தது ஒரு பாவச் செயல். ஆண்டவர் இயேசுவோடு இருந்து இணைந்த நிலையிலே இறைப்பணி ஆற்றிய அவரே வெறும் முப்பது வெள்ளிக்காசுக்காக ஆண்டவரை காட்டி கொடுக்கின்றான். இது அவன் செய்த ஒரு பாவச் செயல். இதை நம் வாழ்வில் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அன்று ஒரு மனிதன் வெறும் யூதாசு இஸ்காரியோத்து என்ற ஒரு மனிதன் வெறும் முப்பது வெள்ளிக்காசுக்காக காட்டி கொடுத்தான். சிலுவையில் அறையும் வரை அது மிகப்பெரிய பழிச்சொல்லாக இருந்தது. இன்று நாம் எந்தெந்த சூழ்நிலையில் பாவ சூழலில், அதுவும் வெறும் காசுக்காகவோ பதவிக்காகவோ பட்டத்திற்காகவோ அல்லது பிறரை பழித்துரைப்பதற்காகவோ பிறரை காட்டிக் கொடுக்கின்றோமோ, நமது சொந்த விருப்ப விருப்பங்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ, அப்பொழுதெல்லாம் நாம் ஆண்டவர் இயேசுவை காட்டி கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். இதை தான் நாம் இன்று உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த இருள் வாழ்விலிருந்து விடுபட்டவர்களாக நாம் மாற வேண்டும். மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற போது மறுதளிப்பது. எந்தெந்த சூழ்நிலைகளுக்காக நாம் இயேசுவை மறுதளிக்கின்றோம். பேதுரு மறு மறுதளித்தார். வெறும் இயர்லி மார்னிங், விடியற் காலை வேளையிலே ஆண்டவர் இயேசு கொள் இயேசு கிறிஸ்துவை கூட இருந்தது நீதானே என்று கேட்ட போதெல்லாம் மூன்று முறை மறுதளித்தால், அதுவும் சேவல் கூவதற்கு முன்பாக. அது அவர் செய்த ஒரு செயல். அந்த நேரத்திலே பதவி ஒரு பயத்தாலோ அல்லது பதட்டத்தாலோ அவர் மறுதளித்தார். ஆனால் ஆண்டவர் இயேசுவுக்கு இவை அனைத்தும் தெரிந்திருந்தது. யூதாஸ் இஸ்காரியோத்து செய்ததும் தெரிந்திருந்தது, அவரை சூழ்ந்திருந்த மக்கள் பேசியதும் புரிந்திருந்தது, பேதுரு செய்த செயல்களும் தெரிந்திருந்தது. ஆனால் அவர் அனைத்தையுமே ஏற்றுக்கொண்டார், ஒரு சகிப்பு தன்மையோடு ஏற்றுக்கொண்டார். ஏனென்றால் இது இறைவனது திட்டம், மீட்பின் திட்டம். இந்த மீட்பின் திட்டத்திலே நான் முழுமையாக பங்கெடுக்க வேண்டும் என்றால் யூதாஸ் இஸ்காரியோத்து என்னை காட்டிக் கொடுக்க வேண்டும், பேதுரு என்னை மறுதளிக்க வேண்டும், மற்ற மக்கள் எல்லாம் என்னை சுட்டி காட்ட வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசு புரிந்திருந்தார். ஆனால் அதை நாம் புரிந்து கொள்ளவில்லை. இதுதான் மனிதத்துக்கும் புனிதத்துக்கும் உள்ள வேறுபாடு. அவர் தெய்வீக தன்மையோடு இருந்து நமது மீட்புக்காக வாழ்ந்து காட்டினார் என்பதை தான் நாம் பார்க்கின்றோம். ஆக மறுதளிக்கின்றோம். பேதுருவை போன்று ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போதெல்லாம் நாம் இயேசுவை மறுதளித்துக் கொண்டே இருக்கின்றோம். அவரை ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. நமக்கு தேவையானது நடக்கவில்லை என்றால் உடனே இயேசுவை புறம் தள்ளுகின்றோம், அவரை ஏற்றுக்கொள்வதில்லை, மறுதளிக்கின்றோம். இவர் ஏன் எனக்கு இவ்வளவு துன்பங்களை, இவ்வளவு வேதனைகளை, பாடுகளை கொடுக்க வேண்டும் என்று நாம் மறுதளித்துக் கொண்டே இருக்கின்றோம். நான்காவதாக அவரது இறுதி பயணம். நாம் செய்த இந்த சிறு சிறு தவறுகள், சுட்டி காட்டுவது, மறுதளிப்பது, காட்டி கொடுப்பது என்று இவையெல்லாம் சேர்ந்து அவரை சிலுவையில் அறைந்து விட்டோம். நம் பாவ செயல்களால் ஆண்டவர் இயேசுவையே சிலுவையில் அறைந்து விட்டோம். இதுதான் நமது செயல், மனித தன்மை. இன்றும் இப்பொழுதும் ஒவ்வொரு நொடி பொழுதும் வருகின்ற பொழுதெல்லாம் நாம் செய் நாம் செய்து கொண்டிருக்கின்ற செய்கின்ற ஒவ்வொரு செயலாலும் நாம் இயேசுவை சிலுவையில் அறைந்து கொண்டேதான் இருக்கின்றோம். நமது பாவ கழுவாய் கூட கூட நாம் அவரை மீண்டும் மீண்டும் ஆணியால் சிலுவையில் அறைந்து கொண்டேதான் இருக்கின்றோம்.
ஆனால் அதற்கு மேலாக தெய்வீக தன்மையானது இங்கே வெளிப்படுகின்றது. இந்த இருள் என்ற மனித முற்றிலுமாக அகற்றப்பட்டு சாவை வென்று மீண்டும் மூன்றாம் நாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுகின்றார். நமக்கு மறுவாழ்வு உண்டு. நீங்கள் இந்த மண்ணுலகிலே எவ்வளவோ விருப்பு வெறுப்புகளால் வாழ்ந்திருந்தாலும் மீண்டும் வாழ்வை பெறுவீர்கள். மாறுங்கள், பிறரை மன்னியுங்கள், நல் வாழ்வை பெறுங்கள், உங்களுக்கு மீண்டும் மறுவாழ்வு உண்டு என்பதை மிகவும் அழகாக தெரியப்படுத்தினார். சிலுவையிலே இருந்து ஆண்டவர் இயேசு மீண்டும் ஒரு முக்கியமான செய்தியை நமக்கு கொடுக்கின்றார். என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கை நிகழ்ந்தீர், ஏன் என்னை கைவிட்டீர் என்று ஒரு துன்பகரமான வேதனையிலே இருந்து கொண்டு ஆண்டவர் இயேசு தன் விண்ணக தந்தையிடம் வேண்டுகின்றார். அப்பொழுது அவரும் ஒரு வகையிலே அந்த வேதனையை அடைந்த போது, உடல் சார்ந்த வேதனையை அடைந்த போது அவரும் ஒரு மனித தன்மையில் இருந்தவர்தான். ஆனால் தந்தையிடம் வேண்டுகின்றார். அந்த தந்தையிடம் கேட்ட அந்த வேண்டுதலுக்கு மூன்றாம் நாள் கிடைத்த பதில் ஆண்டவர் இயேசு கல்லறையில் இருந்து மீண்டும் உயிர் பெற்றெழுந்தார். அதைதான் இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்கின்றோம். நாங்கள் சென்றோம், மகதல மரியா, மக்தலின், மற்றொரு மரியா எல்லாம் சென்று கல்லறையிலே பார்க்கும்போது அங்கே ஆண்டவரை காணவில்லை. அவர்களை எங்கே எடுத்து சென்றார்களோ எங்களுக்கு தெரியவில்லை. மனிதர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர் மூன்றாம் நாள் உயிர் தெழுவார். எத்தனை முறை அவர் எடுத்துரைத்து கொண்டே இருந்தார். நான் இறப்பை சந்திப்பேன், மீண்டும் உயிர் பெற்று வருவேன் என்பதை எடுத்துரைத்தார். ஆனால் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, புரிந்து கொள்ள முடியவில்லை, அறிந்து கொள்ள முடியவில்லை என்ற சூழ்நிலையிலே இந்த மனிதமானது இன்றும் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றது. உயிர்த்த ஆண்டவர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்ட நல்ல மனிதர்களாக, ஒளியை பெற்ற மக்களாக, மீட்பை பெற்ற மக்களாக வாழதான் இன்று நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த அழைப்பின் மேன்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் நமது பாவ செயல்களிலிருந்து நாம் விடுபட வேண்டும். இந்த பாவம் என்பது ஒரு இருள் நிறைந்த ஒரு வாழ்வு. ஆனால் அதை தான் நாம் விரும்பி தேடி ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். யூதாஸ் இஸ்காரியத்தை போன்று வெறும் வெள்ளிக்காசுகள். ஆனால் அவனது வாழ்க்கை எங்கே முடிவடைகின்றது? அந்த இருளை தேடிய, அந்த வெள்ளிக்காசை தேடி அவனுக்கு வாழ்வை முற்றிலுமாக இழக்கின்ற சூழ்நிலை ஏற்படுகின்றது. நாமும் ஒரு நேரம் இதே போன்றே வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால் அந்த இருள் வாழ்வையை சந்திப்போம், இறப்பை சந்திப்போம், நமக்கு வாழ்வு கிடைக்காது. ஆனால் உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு இன்று ஒரு மாபெரும் அழைப்பை கொடுத்திருக்கின்றார். மாறுங்கள், மனமாறுங்கள், மன்னியுங்கள், மீண்டும் புது வாழ்வையை பெறுங்கள். அதுதான் இன்றைய நாளிலே இறைமகன் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கின்ற செய்தி. உயிர் தெழுந்து விட்டார். கருவ கல்லறையிலிருந்து அவர் உயிர் பெற்றெழுந்தார். கருவறையிலிருந்து கல்லறை வரை மனித வாழ்வு நிறைவு பெறுவதில்லை. மீண்டும் அவர் உயிர் பெற்று எழுந்து நிற்கின்றார் என்பதை நமக்கு எடுத்துரைக்கின்ற ஆண்டவர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக, ஒளியின் மக்களாக, மீட்பை பெற்றவர்களாக வாழ தொடர்ந்து இந்த திருப்பலியின் வழியாக நாம் ஜெபிப்போம். அனைவரும் எழுந்து நின்று நம்பிக்கை.